நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே லார்ஜஸ்ட் பிளானட் எதுன்னு கேட்டா கண்டிப்பா மோஸ்ட்லி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகம் தான். அந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய நிலவுகள்ல ஒன்று தான் கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நிலவு. இந்த நிலவு தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு நிலவு அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நிலவு எந்த அளவுக்கு பெருசுன்னு சொல்றாங்கன்னா, நம்ம சயின்டிஸ்டுகள் இந்த கேனிமேட் அப்படிங்கிற அந்த நிலவு நம்ம ஜூபிட்டர் சுத்தி வர்றதுக்கு பதிலாக அது சூரியனை மையமா வச்சு சுத்தி வந்திருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த நிலவை நாங்க ஒரு குறுங்கோலா அறிவிச்சிருப்போம் அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்டுகள் பல சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்த கேனிமேட் அப்படிங்கிற நிலவு நம்ம சூரியனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதல் கிரகமான மெர்க்குரி புதன் கிரகத்தை விட பெருசு. ஸோ இதுக்கு காரணம் இதுதான். நம்ம ஏற்கனவே போன வீடியோல நம்ம சோலார் சிஸ்டத்திலே லார்ஜஸ்ட் மூன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற முதல் மூன்று நிலவுகளான கேனிமேட், டைட்டன், கலிஸ்டோ அப்படிங்கிற அந்த மூன்று நிலவுகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோல அதுக்கு அடுத்தபடியா அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஜூபிட்டருடைய ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு நிலவு, நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய அழகான நிலவான நம்ம லூனா அப்படின்னு சொல்லப்படுற நம்மளுடைய நிலவை பத்தியும், அதுக்கு அடுத்தபடியா ஜூபிட்டரை சுத்தி வரக்கூடிய இன்னொரு நிலவான யூரோப்பா அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூன்று நிலவுகளை பத்தியும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய அழகான நிலவு வானத்துல டெய்லி நைட் இரவுல பாக்குறோம்ல, அந்த நிலவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா மற்ற நிலவுகளை பத்தி நம்ம அடுத்தடுத்து தெரிஞ்சுப்போம். நம்மளுடைய நிலவுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா கண்டிப்பா நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணுவீங்க. 3,84,000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குப்பா நம்ம நிலவுக்கும் நம்ம பூமிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா இது குறைஞ்சபட்ச தூரம் தான். நம்ம நிலவுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய அதிகபட்ச தூரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா கண்டிப்பா கொஞ்சம் யோசிப்பீங்க ஒரு செகண்ட். சில பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கலாம், சில பேருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஸோ தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நிலவுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய அதிகபட்ச தொலைவு அப்படிங்கிறது 4,05,000 கிலோமீட்டர். இதுக்கு ரீசன் நம்ம பூமியை நம்ம நிலவு நீள்வட்ட பாதையில சுத்துறதுனால தான். நீள்வட்ட பாதையில சுத்தும் போது அதிகபட்ச தூரமா 4,05,000 கிலோமீட்டரும் குறைஞ்சபட்ச டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 3,84,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த டிஸ்டன்ஸை நீங்க இன்னும் சிம்பிளா ஈஸியா புரிஞ்சுக்க மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த ப்ளூட்டோ பிளானட் இல்ல, பட் ஆனா அது ஒரு பிளானட்டா நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த 9 பிளானட்டுகளையுமே இந்த பூமிக்கும் நம்ம நிலவுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல போட்டு அடைச்சு வச்சிடலாம். அந்த அளவுக்கு தொலைவுல தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது இருக்கு. சரிப்பா, இரவு நேரத்துல நம்ம பூமியில இருந்து நான் என்னோட கண்களால நம்மளுடைய நிலவை பார்க்கும்போது என்ன சைஸ்ல பாக்குறோனோ அதே சேம் சைஸ்ல பகல் நேரங்கள்ல சூரியனும் அதே சைஸ்ல தெரியுது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு காரணம் நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கறதான் முக்கிய காரணம். அதாவது நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தொலைவு அப்படிங்கிறது 15 கோடி கிலோமீட்டர். அதை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி நம்ம நிலவுக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட நம்ம பூமிக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா 14,95,97,887 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த தொலைவில் தான் நம்ம சூரியனுக்கும் நம்ம நிலவுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம பூமிக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ்லேயே நம்ம நிலவும் அதே டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால தான் நிலவு எந்த சைஸ்ல நம்ம வந்து இரவுல பார்க்குறோமோ அதே சைஸ்ல நம்ம பகல் பொழுதுல சூரியனை பார்க்கறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. இன்னும் சில பேருக்கு இரவு நேரத்துல நிலவை பார்க்கும் போது நிலா பார்க்கறதுக்கு பெருசா தெரியும், சில நேரங்களில் சின்னதா தெரியும். இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட உங்களோட மனசுல வந்திருக்கும். அதுக்கான காரணம் அப்படிங்கிறது நிலவோடைய அதிகபட்ச தூரம் குறைஞ்சபட்ச தூரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த ஒரு ரீசன்னால தான் நம்மளோட நிலவு அதிகபட்ச தொலைவில் இருக்கும் போது பார்க்கறதுக்கு பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னதா தெரியும். அதே மாதிரி நம்ம பூமிக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த க்ளோஸ் டிஸ்டன்ஸ் சொல்லப்படுற 3,84,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து நம்ம நிலவை நம்ம பூமியில பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாவே தெரியும். கூடவே நம்ம நிலவை நம்ம பூமியில இருந்து ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு பக்கத்தை எப்பவுமே பார்க்கவே முடியாது நம்ம பூமியில இருந்து. இதுக்கு காரணம் பூமியை வந்து நம்ம நிலவை வந்து ஒரு தடவை சுத்தி முழுசா வலம் வர்றதுக்கு 27 பூமி நாட்கள் எடுத்துக்குது. அதே மாதிரி நிலவு தன்னைத்தானே சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்படி தன்னைத்தானே சுத்தி வர்றதுக்கு அது எடுத்துக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது நம்ம பூமியோடைய நாட்படி கிட்டத்தட்ட 27 நாட்கள். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம பூமியை வந்து முழுசா சுத்தி ஒரு தடவை வலம் வர்றதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்குதோ அதே மாதிரி நம்ம நிலவும் தன்னைத்தானே சுத்தி வர்றதுக்கும் சேம் டேஸே வந்து எடுத்துக்கிறதுனால தான் நம்ம நிலவுடைய ஒரு பக்கத்தை மட்டுமே எப்பவுமே பூமியிலிருந்து பார்க்குறோம். இது எப்பவுமே மாறாது. நம்ம என்ன நினைச்சாலும் நம்ம பூமியிலிருந்து நிலவுடைய ஒரு பக்கத்தை தான் பார்க்க முடியும். அதோட இன்னொரு பக்கமான டார்க் சைடு ஆஃப் மூன் சொல்லப்படுற அந்த ஒரு பக்கத்தை பூமியிலிருந்து என்னைக்குமே பார்க்க முடியாது. இதை தாண்டி நம்ம பூமி வந்து நம்ம சூரியன்ல இருந்து அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால தான், அதாவது கோல்டன் லாக் சோன் கூட சொல்லுவாங்க, அந்த ஹேபிடபிள் சோன்ல நம்ம பூமி இருக்கிறனால தான் இங்க நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கு. பிளஸ் வந்து உயிர்கள் வந்து பருகி பெருகி வாழ்றதுக்கு இன்னைக்கு மனிதர்கள் வரைக்கும் நம்ம வந்து இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய நிலவும் நம்ம பூமி எப்படி ஹேபிடபிள் சோன்ல இருக்கோ அதே மாதிரி தானே அது வந்து நம்ம பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கு ஹேபிடபிள் சோன்ல இருந்து. அப்ப நிலவிலே தண்ணீர் இருந்திருக்கணும்ல, அந்த தண்ணீர் தண்ணீர் வடிவத்திலே இருந்திருக்கணும், உயிர்களும் உருவாகி நம்ம பூமி மாதிரியே இருந்திருக்கணுமே, ஏன் நிலவு மட்டும் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுல வரலாட்டியும் கூட நம்ம சயின்டிஸ்டுகளுடைய மனசுல கண்டிப்பா வந்துச்சு. அந்த எண்ணம் ஒரு தேடலா மாறி பல ஆய்வுகள் பண்ணி அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிலவு என்னதான் நம்ம பூமியோட சேர்ந்து சுத்திக்கிட்டு ஹேபிடபிள் சோன்ல இருந்தாலும் அங்க உயிர்கள் எதுவும் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறது நம்ம பூமியில அந்த வளிமண்டலம் அப்படிங்கிற அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நிலவுல அட்மாஸ்பியர் நம்ம பூமியை விட ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனால அங்க உயிர்கள் உருவாகிறதுக்கும் அங்க பருகி பெருகி வாழ்றதுக்கும் சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. இன்னொரு ரீசன், நம்ம பூமியில இருந்து நம்ம வானத்தை பார்க்குறோம் அப்படின்னா இரவு நேரத்தை தவிர்த்துட்டு பகல் நேரத்தில் பார்க்குறோம்னா நீல நேரத்தில் வானத்தை பார்ப்போம். ஆனா அதுவே நிலவுல போயிட்டு நீங்க பகல் பொழுதுல பாக்குறீங்க அப்படின்னா நிலவுல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்பேஸே தெரியும், விண்வெளியே தெரியும், ஃபுல்லா இருட்டா தான் இருக்கும். எந்த ஒரு கலர்ஃபுல்லான வானத்தையும் உங்களால பார்க்கவே முடியாது. இதுக்கு காரணம் அட்மாஸ்பியர் இல்லாத ஒரு காரணம் தான். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பூமியோடைய அந்த மையப்பகுதி கோர் அப்படிங்கிறது ஆக்டிவா. ஆனா நிலவோடைய அந்த கோர் மைய பகுதி அப்படிங்கிறது மெல்ல மெல்ல கூல் டவுன் ஆகி ஒரு இரும்பு பந்து மாதிரி ஆகிடுச்சு. சொல்லப்போனா அது ஆக்டிவாவே இல்லை. ஸோ அந்த ஒரு ரீசனாலையும் நிலவுல வந்து அட்மாஸ்பியர் இல்லை, அந்த கோர் ஆக்டிவா இல்லை, இந்த மாதிரியான காரணங்களாலே நிலவுல உயிர்கள் வந்து நம்ம பூமியில மாதிரி இருக்கிற மாதிரி உருவாகிறதுக்கும் அங்கே இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம நிலவுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பேர் இருக்கு. என்னடா நிலவு அப்படிங்கிறதே நிலவு தானே, அதுக்கு என்னப்பா தனியாக ஒரு பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலவுக்கும் குறிப்பாக முக்கியமான சில நிலவுகளுக்கு பேர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜூபிட்டரோடைய கேனிமேடு, ஐயோ, யூரோப்பா அப்படின்னு சொல்லப்படுற நிலவுகளாக இருக்கட்டும், நம்ம சர்டனோடைய டைட்டன் நிலவாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு முக்கியமான நிலவுகளுக்கும் நம்ம வந்து தனித்தனி பேர் வச்சிருக்கோம். அந்த வகையில் நம்மளுடைய பூமியை சுற்றி வரக்கூடிய நம்ம அழகான நிலவுக்கு லூனா அப்படின்னு சொல்ற அந்த பேர் வச்சிருக்காங்க. இந்த பேர் அடிக்கடி வந்து இந்த சந்திரயான் மிஷன் அப்போலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பேர் நம்ம நிலவுக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அந்த பேருக்கான அர்த்தம் என்ன, பிளஸ் நம்ம வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து இந்த நிலவு நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு சில கூற்றுகளை முன்வைக்கிறாங்க. அந்த கூற்றுகள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம நிலவை பற்றி இன்னொரு வீடியோவில் வந்து முழுசாக நான் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு இன்னும் கூட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள் கடைசி வரைக்கும். நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகத்திற்கு 80க்கும் அதிகமான நிலவுகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது 95 நிலவுகள் அப்படிங்கிறது நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த பிளானட்ஸுக்கு இவ்வளவு நிலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதுல ரொம்ப பாப்புலரான ஒரு நிலவுகள் அப்படின்னு எடுத்துட்டா 4 நிலவுகளை நம்மளோட சயின்டிஸ்ட்களை வந்து சொல்லுவாங்க. ஐயோ, யூரோப்பா, கலிஸ்டோ, கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த 4 நிலவுகள் தான் நம்மளோட ஜூபிட்டர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த 4 நிலவுகளையும் காமனா வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிலியன் மூன்ஸ், அதாவது கலிலியன் நிலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் கலிலியன் கண்டுபிடிச்சதுனாலேயே இந்த நிலவுக்கு கலிலியன் மூன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஆனாலும் கலிலியன் கண்டுபிடிச்ச இந்த 4 நிலவுகள்லேயே நம்ம ஜூபிட்டருடைய இரண்டாவது நிலவுன்னு சொல்லப்படுற அந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு அப்படிங்கிறது நம்ம நிலவு இருக்குல்ல, நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய நிலவை விட கொஞ்சம் சின்ன நிலவு தான். அதை தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிலவோடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டயாமீட்டரை பொறுத்த வரைக்கும் 3475 டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது. ஆனா அந்த பக்கம் யூரோப்பாவுடைய அந்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது சுமார் 3100 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவோடைய சைஸ் அப்படிங்கிறது இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு இருக்குல்ல, அந்த நிலவு இருக்க வேண்டிய இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவை கொண்டு போய் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது நிலவு அப்படிங்கிறது அதோட லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுதுல, அதுவே கொஞ்சம் வெளிச்சமா இருக்குல்ல. ஆனா அந்த இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு வந்து நம்ம நிலவுக்கு பதிலாக இருக்கிற பட்சத்துல நம்ம நிலவு வந்து லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்றதை விட இது அதிகமா ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நிலவு முழுக்க கவராக இருக்கிறது ஐஸ் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். யூரோப்பா நிலவு மட்டும் நம்மளுடைய பூமிக்கு ஒரு நிலவா இருந்திருந்துச்சு அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய நம்ம நைட்டு பார்க்கக்கூடிய அந்த நிலவோட வெளிச்சத்தை விட இன்னும் கொஞ்சம் பிரகாசமாகவும் பார்த்திருப்போம். அதே நேரத்தில் சைஸ்ல கூட பெருசா டிஃபரெண்ட் இருந்திருக்காது. ஒருவேளை அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது பௌர்ணமி அப்போ மட்டும் தான் கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். ஆனா இந்த யூரோப்பா நிலவு இருந்திருந்துச்சு அப்படின்னா எப்பவுமே அந்த நிலவு அதிகமான லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்படிங்கறனால டெய்லி நம்ம பூமியில பௌர்ணமி வெளிச்சம் இருக்கிற மாதிரியே இருந்திருக்கும். இதுக்கப்புறமா இந்த யூரோப்பா அப்படிங்கிற இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற ஜூபிட்டருடைய இந்த ஒரு நிலவு தான் அந்த 6வது இடத்துல இருக்கும். நம்ம சோலார் சிஸ்டத்துடைய 6வது மிகப்பெரிய ஒரு நிலவா இது இருந்தாலும் இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு எப்போ உருவாகிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த வியாழன் கிரகம் தான் முதல்ல வந்து நம்ம சூரிய குடும்பத்துல சூரியனுக்கு அப்புறமா உருவாகுது. ஸோ ஒரு பக்கம் சூரியனுக்கு பக்கத்துல இந்த வியாழன் கிரகம் உருவாகிட்டு இருந்த அதே நேரத்துல வியாழனுக்கு பக்கத்துல இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவும் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவுடைய வயசு அப்படிங்கிறது 450 கோடி வருஷங்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் வியாழன் கிரகம் உருவாகிட்டு இருந்த அதே நேரத்துல வியாழன் கிரகத்துக்கு அந்த பக்கமா இந்த நிலவு அப்படிங்கிறது உருவாகிட்டு இருந்திருந்தாலும் இன்னைக்கு வியாழன் கிரகத்தோட நிலவா இருக்கக்கூடிய இந்த யூரோப்பா அப்படிங்கிற அந்த நிலவு அதோட மேல் பரப்பு முழுக்க முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கு. ஆனா நம்மளுடைய வியாழன் கிரகம் ஏகப்பட்ட விண்கற்களால வந்து தாக்கப்பட்டுட்டே இருக்கு ஒவ்வொரு வருஷமும். சொல்லப்போனா நம்மளுடைய வியாழன் கிரகம் நம்மளோட பூமியை தாக்க வந்த சில விண்கற்களையே அதோட ஈர்ப்பு விசை மூலமா அது ஈர்த்து நம்ம பூமியை நிறைய டைம் காப்பாத்திருக்கு. ஏகப்பட்ட தடவை இந்த மாதிரி விண்கற்களால நம்மளுடைய வியாழன் கிரகம் நமக்காக மட்டும் இல்லாம நிறைய டைம் வந்து விண்கற்களால அடி வாங்கியிருக்காப்ல. அப்படி இருக்கக்கூடிய வியாழன் கிரகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு ரொம்ப பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் இந்த நிலவை எந்த ஒரு விண்கல்லும் இதுவரைக்கும் தாக்கல அப்படிங்கிறதுனால தான் அதோடைய அந்த சர்ஃபேஸ் அப்படிங்கிறது அதோடைய தரைப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும் சொல்றாங்க. ஏற்கனவே அந்த நிலவு முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கிறதுனாலேயே இந்த நிலவு நம்ம சூரிய குடும்பத்திலே ஒரு பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கன்சிடர் செய்யப்படுது. ஸோ அந்த நிலவு முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்க பட்சத்தில் அந்த நிலவுடைய டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? -160ல இருந்து -220 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு குளிர்ல ஒரு மனிதன் போய் அந்த நிலவுல போய் தரை இறங்கி அங்க போய் வாழணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளவு குளிர் வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு நிலவா தான் இருக்கு. ரொம்ப கூலா இருக்கக்கூடிய நிலவு தான் நம்மளுடைய வியாழனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற காரணத்தினாலேயே நம்மளுடைய பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி நம்ம பூமியோட டைடல் லாக் ஆயிருக்கோ அதே மாதிரி வியாழன் கிரகத்துக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவும் வியாழன் கிரகத்தோட டைடலா வந்து லாக் ஆயிருக்கு. எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை தான் காமிச்சிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் எப்பவுமே அதுக்கு காமிக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவுல நான் லைஃப் லாங்லாம் தங்கலப்பா, ஒரே ஒரு நாள் ஒன் டே சிஎம்ஐ ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த நிலவுல நான் இருந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கிறது நிலவுலேயே இருக்கு. அது என்ன அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த யூரோப்பா அப்படிங்கிற நிலவு நம்ம ஜூபிட்டர் கிரகத்தோட டைடலா லாக் ஆயிருக்கு. நெருக்கமா இருக்கிறதுனால அதோட ஈர்ப்பு விசை மூலமா டைடலா லாக் ஆயிருக்கு. நம்மளுடைய வியாழன் கிரகம் வந்து சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை இந்த பக்கம் யூரோப்பா பக்கம் வந்து அதிகப்படியா வந்து அனுப்பிச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணி வரக்கூடிய அந்த யூரோப்பாக்கு வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுனால இந்த யூரோப்பா நிலவுல ஒரே ஒரு நாள் மனிதன் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து இருந்தான் அப்படின்னா அந்த ஜூபிட்டர் மூலமா ரிஃப்ளெக்ட் ஆகி வரக்கூடிய அந்த கதிர்வீச்சு இந்த நிலவை வந்து சேரும்போது அங்க நம்ம இருக்கும்போது நம்ம அந்த கதிர்வீச்சின் காரணமா இறந்தே போயிருவோம். அதிகப்படியான கதிர்வீச்சு நம்மளை தாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன் டே சிஎம் மாதிரி ஒரே ஒரு நாள் இந்த நிலவுல குளிர தாக்கு பிடிச்சி நான் இருந்துட்டு எப்படியா வந்துருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தீங்கன்னா போக முடியும், வர முடியாது. ஜூபிட்டருக்கு மிக நெருக்கமா முதல்ல இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது இந்த ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவு தான். இந்த நிலவுக்கு ஏன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வச்சாங்க அப்படின்னா, முதல்ல இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பேர் கூட ஒரு ரோமானிய கடவுளுடைய ஒரு பேர் தான். அந்த ரோமானிய மித்தாலஜியில வரக்கூடிய அந்த ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கடவுளுக்கு இணையா இருக்கக்கூடிய கிரேக்க மித்தாலஜியில இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய பேர் தான் ஜூஸ் அப்படிங்கிறது. இவருடைய மனைவியோட பேர் தான் ஹெரா. ஸோ ஜூஸோடைய ஒய்ஃபுக்கு ஹெல்ப்பரா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட பேர் தான் ஐயோ. இந்த ஐயோ அப்படிங்கிற அந்த பெண்ணு மேல அந்த ஜூஸுக்கு ஒரு கண்ணு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவரோட ஒய்ஃபான ஹெராக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அந்த பொண்ணை வந்து அப்பப்போ மாடா மாத்திருவாராம். இது வந்து ஒரு கிரேக்க மித்தாலஜியில வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு கதை தான். அந்த கதையில வரக்கூடிய ஒரு பொண்ணோட பேரான அந்த ஐயோ அப்படிங்கிற பேரை தான் இந்த ஜூபிட்டருடைய முதல் நிலவான ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த நிலவுக்கு வச்சிருக்காங்க. இந்த பேரை இந்த நிலவுக்கு வச்சது தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாம வச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா கரெக்டா பொருத்தமா வச்சிருக்காங்க. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுல ஏகப்பட்ட எரிமலைகள் இருக்கு. ஸோ நீங்க அங்க போய் இறங்குனீங்கன்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்த வேண்டியதா இருக்கும். அப்படி கத்துனா கூட யாருக்குமே கேட்காது, யாருமே வந்து உதவி தர மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலவா இருக்கக்கூடிய இந்த நிலவுக்கு ஐயோ அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறது கரெக்டா தானே இருக்கும். ஒரு விஷயத்த நான் சொன்ன உடனே உங்க மனசுல வந்து ஒரு விஷயம் தோணலாம், எரிமலை தானப்பா இந்த நிலவுல இருக்கு, நம்ம பூமியில கூட தான் எரிமலை இருக்கு, நம்ம பூமியில இல்லாத எரிமலையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுல நம்ம பூமியில இருக்கிற மாதிரி கம்மியான எரிமலைகள் இல்ல, ஏகப்பட்ட எரிமலைகள். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே அதிக எரிமலை இருக்கக்கூடிய கிரகத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நிலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது இந்த ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவு தான். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட எரிமலைகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த எரிமலைகள் அப்படிங்கிறது வெடிச்சா கூட நம்ம பூமியில வெடிக்கிற மாதிரி 100 மீட்டர் 200 மீட்டர் உயரத்துக்கு எரிமலை வெடிக்கிற மாதிரிலாம் வெடிக்காது. கிலோமீட்டர் கணக்கில் அதோடைய வெடிப்பு அப்படிங்கிறது இருக்குமா. அந்த அளவுக்கு அதோடைய வெடிப்பு சிதறல்கள் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு தூரம் வந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. வாயேஜர் 1 மூலமா இந்த நிலவோடைய அந்த எரிமலை வெடிப்பை கூட வந்து கேப்சர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த எரிமலை அப்படிங்கிறது வெடிச்சு சிதறின அந்த துகள்கள் அப்படிங்கிறது வெடிச்சு சிதறி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த வாயேஜர் 1 மூலமா கேப்சர் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவு பார்க்கறதுக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லா வித்தியாசமா இருக்கும். இப்ப நம்ம நிலவு அப்படிங்கிறது கொஞ்சம் வெண்மை நிறத்துல ஒயிட் கலர்ல இருக்கும். பட் இந்த நிலவு அப்படிங்கிறது எல்லோ கலர்லயும் அங்கங்க கொஞ்சம் ஆரஞ்சு அதுக்கப்புறம் ஒயிட் இந்த மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நிலவா இருக்கும். பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லா வினோதமா இருந்தாலும் இந்த நிலவு அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தோடைய நான்காவது மிகப்பெரிய ஒரு நிலவா இருக்கு. அப்ப இந்த நிலவு அப்படிங்கிறது நம்மளுடைய நிலவை விட ரொம்ப பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம நிலவை விட கொஞ்சம் தான் பெருசு. இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவோடைய அந்த டயாமீட்டர் விட்டம் அப்படிங்கிறது 3620 கிலோமீட்டர். அதுவே நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நம்ம நிலவோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது 3476 கிலோமீட்டர். ஸோ இந்த அளவுக்கு தான் நம்ம நிலவோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது நம்ம நிலவுக்கும் இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுக்கும், கொஞ்சம் பெருசு, அவ்வளவுதான். சரி, இப்போ இதெல்லாம் ஓகே. இந்த நிலவு ஏன் பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்திலேயே அங்கங்க ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ஒயிட், இந்த மாதிரி மூணு கலரும் சேர்ந்த ஒரு கலர்ஃபுல் நிலவா இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அதை சொல்லுப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இதுக்கு ரீசன் சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலவுடைய மேல் பரப்புல நிறைய சல்ஃபர் அண்ட் சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சல்ஃபர் அயன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயமும் இந்த நிலவுல ரொம்ப அதிகமாகவே இருக்கு. நம்ம டெரிஸ்ட்ரியல் பிளானட்னு சொல்லி எடுத்துக்கிட்டா செவ்வாய் கிரகம், அதுக்கப்புறம் நம்ம பூமி, இந்த மாதிரியான தரைப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்கள்ல நம்ம பூமியில எப்படி சல்ஃபர் அயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமா இருக்கோ அதே மாதிரி ஜூபிட்டருடைய அந்த ஐயோ அப்படிங்கிற நிலவுலையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இதை தாண்டி இந்த நிலவுடைய அந்த மையப்பகுதி கோர் அப்படிங்கிறது ஒரு சாலிட் அயன் கோரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். நம்ம இந்த வீடியோல சொன்ன ஐயோ மற்றும் யூரோப்பா இந்த ரெண்டு நிலவுகளை பத்தியும் நம்ம ஆல்ரெடி தனியா வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் ரெண்டுத்துக்குமே. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அந்த நிலவுல நடத்தப்பட்ட ஆய்வுகளை பத்தி கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கால லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.